சூப்பரான டேஸ்டான கமகமன மாங்காய் ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மாங்காவை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். ஜீரகம், மிளகு, தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, உப்பு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்து போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை லைட்டாக நம்ம கொதிக்க விடலாம். லைட்டாக கொதி வரும்போது கொத்தமல்லி இலை போட்டு இறக்கணும் அப்படின்னா கம கமன்னு ஒரு சூப்பரான மாங்காய் ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு துவையல் இருந்துச்சுன்னா போதும், தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். புளியே இல்லாத சமயத்தில், தக்காளியே இல்லாத சமயத்தில் மாங்காய் இருந்தால் போதும், நமக்கு ரசம் ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.